வணக்கம் மக்களே, கந்தர் யுகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு திருப்பாவை பாடல் 3 விளக்கம் தான் பார்க்க போறோம். முதல்ல நான் பாடலை படிச்சிடுறேன், அடுத்து ஒவ்வொரு வரியோட விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடை பற்பனா பன்கையில் ஆழி போல் மின்னி வளம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். திருப்பாவையில ஒவ்வொரு பாடலுமே ஒரு ஆழ்ந்த bakthi செய்தியை தான் நமக்கு உணர்த்துது. அதுலயும் இந்த நான்காம் பாசுரம் மழையும் இயற்கையும் இறைவனின் கருணையால் தான் இயங்குகிறது என்று அழகாக உணர்த்துகிறது. இப்போ இந்த பாடலோட விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். முதல் வரி ஆழி மழை கண்ணா. இந்த பாசுரத்துல ஆண்டாள் perumal கண்ணனை மழை தரும் தெய்வமாக அழைக்கிறார். உலகம் வாழ, பயிர்கள் வளர, மக்கள் நலமாக இருக்க மழை மிக அவசியம். அந்த மழையும் கண்ணனின் கருணையால் தான் கிடைக்கிறது என்று ஆண்டாள் இந்த வரி மூலமா நமக்கு உணர்த்துறாங்க. அடுத்த வரி ஒன்று நீ கை கரவேல். இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆண்டாள் பாடுறாங்க, கண்ணனே நீ ஒரு துளி மழையை கூட மறைத்து வைக்காதே, உன் கருணையை உலகிற்கு முழுவதும் வழங்கு என்று வேண்டுகிறார். ரொம்ப அழகா எடுத்துரைக்கிறாங்க இல்லையா? அடுத்த வரி ஆழியுள் புக்கு முகந்து கொடு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கண்ணன் கடலுக்குள் சென்று அங்கிருந்து நீரை எடுத்துக்கொண்டு மழையாக மாற்றி உலகிற்கு தருகிறான் அப்படின்றதுதான். இதனால இயற்கையின் இயக்கமும் இறைவனின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என்பதை தெளிவா ஆண்டாள் இங்க குறிப்பிட்டாங்க. அடுத்த வரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்க்கருத்து. இந்த வரிக்கு என்ன அர்த்தம்னா, மழை மேகங்கள் கருமையாக இருப்பது போல கண்ணனின் திருமேனியும் கருமை நிறத்தில் ஜொலிக்கிறது அப்படின்ட்டு சொல்றாங்க. அவன் ஊழிக்காலத்தையும் ஆளும் ஆதி முதல்வன் என்பதையும் இந்த வரி நமக்கு நினைவூட்டுது. பாழியன் தோளுடைய பற்பனா பன்கையில். இந்த வரியோட அர்த்தம் என்னன்னா, பெரியதும் வலிமையானதும் ஆன திருத்தோள்களை உடைய உயர்ந்த இறைவன் பெருமாளின் திருக்கையில். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஆண்டாள் இங்க பெருமாளோட வலிமை, பாதுகாப்பு, கருணை அனைத்தும் அவனுடைய பெரும் தோள்களிலும் திருக்கைகளிலும் இருக்கிறது என்பதை தெளிவா சொல்றாங்க. மழை பெய்யும் சக்தி உலகத்தை காப்பாற்றும் சக்தின்னு அந்த சக்தி எல்லாமே பெருமாளோட திருக்கையில் தான் இருக்கிறது என்பதை உணர்த்தும் வரிதான்.
இந்த பாழியன் தோளுடை பற்பனா பன்கையில் அப்படின்றத. அடுத்த வரி ஆழி போல மின்னி வலம்புரி போல் நின்றதிருந்து. இந்த வரிக்கு என்ன அர்த்தம்னா, மின்னல் அவனுடைய சுதர்சன சக்கரம் போல் ஒளிருகிறது அப்படின்ட்டு சொல்றாங்க. இடி அவனுடைய சங்குநாதம் போல் முழங்குகிறது அப்படின்ட்டு அழகா எடுத்துரைக்கிறாங்க. இயற்கையின் ஒவ்வொரு சக்தியிலும் நம் கண்ணனின் வடிவமே தெரிகிறது அப்படின்ட்டு அழகா சொல்றாங்க. அடுத்த வரி சரமழை போல் பெய்திடாய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவன் விடும் மழை அம்புகளைப் போல தொடர்ந்து தடையில்லாமல் பெய்ய வேண்டும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அது பயிர்களுக்கும் மனிதர்களுக்கும் உயிர் கொடுக்கும் அப்படின்ட்டு அழகா எடுத்துரைக்கிறாங்க. வாழ உலகின் பெய்திடாய், இதுக்கு என்ன அர்த்தம்னா, உலகம் முழுவதும் செழிப்பாகவும் வளமாகவும் வாழ இந்த மழை ரொம்ப அவசியம். இது தனிப்பட்ட வேண்டுதல் அல்ல அப்படின்னும் முழு உலக நலனுக்கான பிரார்த்தனை அப்படின்ட்டு சொல்றாங்க. கடைசியா நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய், இந்த வரியோட அர்த்தங்கள் பார்க்கலாம். பெண்களாகிய நாங்களும் புனிதமான மார்கழி மாதத்தில் விரத நியமங்களுடன் நீராடி மிகுந்த ஆனந்தத்தோடு இந்த வழிபாட்டில் கலந்து கொள்ள விரும்புகிறோம். அதாவது ஆண்டாளும் அவளுடன் உள்ள கோபிகைகளும் மார்கழி நோன்பை மகிழ்ச்சியோடு ஒன்றுபட்டு நிறைவேற்ற விரும்புகிறார்கள். உடல் சுத்தம் மட்டுமல்ல, மன சுத்தம், bakthi, ஒன்றுபட்ட ஆனந்தம் என்றும் சொல்லும் வரிதான் இந்த கடைசி வரி. இதோட bakthi உணர்வு என்னன்னா, இறை வழிபாடு கட்டாயம் இல்லை, ஆனந்தத்தோடு செய்யப்படும் பக்தியே இறைவனை மகிழ்விக்கும் அப்படின்ற இந்த பாடல் மூலயமா அழகா சொல்றாங்க. திருப்பாவை பாடல் 4ல என்ன நமக்கு அவங்க சொல்லித்தராங்க அப்படின்னா, இயற்கையும் மழையும் மனித வாழ்வும் அனைத்துமே இறைவனின் கருணையால் தான் நடக்கிறது என்று உணர்த்தும் பாசுரமே இந்த திருப்பாவை 4ஆம் பாசுரம் தான். பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் தவறுகள் இருந்தால் கமெண்ட்டில் சுட்டி காட்டுங்க. அடுத்த பதிவில் கண்டிப்பாக நான் திருத்திக்கிறேன். நன்றி மக்களே. அடுத்த திருப்பாவையில் நம்ம சந்திப்போம். நன்றி.